வணக்கம் சார். இன்றைய கேள்வி, இப்போ வீண் விரயம் ஆகாம இருக்கணும், அதே சமயத்துல நமக்கு பணம் சேரணும், வந்த பணம் தடை இல்லாம நம்ம கிட்டேயே தங்கணும். இது மூணுத்துக்கும் சேர்த்து ஒரு எளிய பரிகாரம் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. புதிர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். எனது அருமை குருநாதர் திருமிகு புதுவுடமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி மற்றும் என்னுடைய எல்லா ஜோதிட ஆசான்களையும் வணங்கி நம்ம இன்றைய நிகழ்வுக்கு போகலாம். எல்லாருக்குமே பணம் அப்படிங்கிற விஷயம் வேணும். வரக்கூடிய பணம் எனக்கு வந்து நிலையாக நிற்கணும். இதுக்கு ஏதாவது எளிய முறைகள் நம்ம பல விஷயங்களை பார்த்துட்டே தான் வந்தோம். பணம் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம் நம்ம சேனலில். அப்படி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மூணு ஏலக்காங்க, மூணே மூணு ஏலக்காவை பச்சை துணியில கட்டி மகாலட்சுமி தேவியினுடைய பாதத்தில் வைத்து ஒரு பூஜை பண்ணி எடுத்து பீரோவில் வச்சுக்கோங்க. இதை மூணு மாதத்திற்கு ஒரு முறை துணியும் சரி ஏலக்காயும் மாற்றுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சுக்கிர ஹோரையில் இந்த பச்சை துணி, பச்சை பட்டு துணியாக இருந்தால் இன்னும் சிறப்பு. அதில் அந்த மூணு ஏலக்காவை போட்டு கட்டி மகாலட்சுமியினுடைய பாதத்தில், படத்தோட பாதத்தில் வச்சு ஒரு வழிபாடு பண்ணி அதை எடுத்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பீரோ அல்லது பணம் வைக்கக்கூடிய இடம், நான் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய கஜானா பெட்டிக்குள்ளே இந்த ஏலக்காவை வச்சிருங்க. மூணு மாதத்திற்கு ஒரு முறை இதே போல் ஏலக்காயும் துணியும் மாற்றுங்க. அந்த பழைய ஏலக்காவை என்ன பண்ணுறதுன்னு ஒரு கேள்வி வரும். மூணு ஏலக்காய் வச்சு கட்டினேன், மூணு மாதம் ஆச்சு, அந்த பழைய ஏலக்காவை நான் என்ன பண்ணட்டும்னா செடியினுடைய அடியில், உங்கள் ஒரு எப்படி எல்லார் வீட்டில் ஒரு செடி இருக்கும் இல்லை துளசியாவது இருக்கும், அதோட அடியில் அதை போட்டுருங்க. உடனே நீங்கள் பணக்காரன் ஆயிடுவீங்கன்னு நான் சொல்லலை. வீண் செலவுகள் எல்லாம் கட்டுப்படும். பட்டுடுச்சுன்னாவே நமக்கு பண தேவை ஃபுல்ஃபில்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். தேவையில்லாமல் கடன் வாங்குவீங்க இல்லையா, அந்த கடன் வாங்குறது குறைந்துடும். வருமானம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து உங்கள் வருமானம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு தேவையற்ற கடன்களை குறைத்தாலே நமக்கு போதுமானது. கடன் தொல்லையை குறைச்சிக்கிட்டோன்னாவே போதுமானது. வீண் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னாவே போதுமானது. சில நேரங்களில் அனாவசியமான செலவுகள்ங்கிறது நமக்கு இருக்கும், எப்படி கட்டுப்படுத்துறதுன்னே நமக்கு தெரியாது. ஸோ இதையெல்லாம் இந்த ஒரு மூணு ஏலக்காய் பச்சை துணியில் கட்டி வைக்கிறதுனால என்னங்க குறைஞ்சு போயிட்டு போகிறோம்? மூணு ஏலக்காய்னு பெரிய செலவிடமா உங்களுக்கு? இல்லையே.
பண்ணி பாருங்க. உங்களுடைய செலவினங்கள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வந்து உங்களுடைய பொருளாதாரம் கண்டிப்பாக மேன்மை பெறும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அருமையா மூன்று ஏலக்காயை வச்சு இந்த மாதிரி மூன்று பிரச்சனையிலிருந்தும் எளிமையா விடுபடலாம் அப்படின்னு அற்புதமான தகவல் கொடுத்திருக்கீங்க. Elakai Pariharam ரொம்ப அருமையா இருந்தது. நன்றிகள்.